தமிழர்களின் வாழ்வியலோடு ஒன்றிணைந்தது சமையல் அந்த சமையலில் பிரிக்க முடியாத அங்கம் வகிப்பது புலி இந்த புலியை தவிர்த்து பெரும்பாலும் எந்த உணவையும் சுவையாகச் செய்துவிட முடியாது இப்படி சமையலில் எப்படி தவிர்க்க முடியாத பொருளாக மாறியுள்ள புலியானது உடல் ஆரோக்கியத்திலும் பல நன்மைகள் நமக்கு வழங்குகிறது குறிப்பாக செரிமானத்தை தூண்டவும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தவும் புலி முக்கிய பங்கு வகிப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர் புளியில் ஒளிந்திருக்கும் மருத்துவ குணங்கள் குறித்து அறிந்து கொள்வது அவசியமாகும் புளியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வைட்டமின் சி ஃப்ளாவனாய்டுகள் கரோட்டின்கள் வைட்டமின் பி காம்ப்ளக்ஸ் ஆகியவை உள்ளது இது நோயெதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தவும் வலுப்படுத்தவும் உதவுகிறது புளியில் பொட்டாசியம் நிறைந்துள்ளதால் இதய துடிப்பை கட்டுப்படுத்தவும் திரவத்தை சமநிலைப்படுத்தவும் பயன்படுகிறது புலியில் புளாவனாய்டுகள் போன்ற பாலிபினால்கள் உள்ளன இவை கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவும் மேலும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவும் மெக்னீசியம் அதிகமாக உள்ளது புலியில் உணவில் சேர்த்து கொள்ளும் போது பூஞ்சை எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்கும் புலி ஒரு டானிக் போலவும் கிளீனிங் ஏஜென்ட் போலவும் செயல்படுகிறது இது குடல் மற்றும் பிற செரிமான உறுப்புகளின் செயலிழப்பை கட்டுப்படுத்துகிறது புலியானது சட்னிகள் முதல் கறிகள் வரை உணவில் சுவையை சேர்க்கிறது அது ஆரோக்கியத்தை வளப்படுத்துகிறது இது ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழி